வீட்டில் தான் டென்ஷன் ஆகும், மற்றவங்ககிட்ட டென்ஷன் ஆக முடியாது.
ஆ? ஆஹா.
அது வீட்டில் தான்.
எந்த பீக்கங்காய் வாங்கிட்டு வான்னு எத்தனை மணிக்கு சொல்கிறது?
இல்லை, இப்படி தான் யாராக இருந்தாலும் இப்போ மற்றவங்கள்ட்ட இப்போ வீட்டில் இருந்தாலும் வைடி
இல்லையா, பீக்கங்காவை எத்தனை மணிக்கு சொல்கிறது? இல்லைங்க, நான் என்ன, இல்லை நான் என்ன சொல்கிறேன், பீக்கங்காவை எத்தனை மணிக்கு நீங்கள் வர சொல்லுவீங்க?
இனிமே வாங்க முடியுமா?
இது மணி என்ன ஆகுது? எல்லாம் கிராமத்துலேருந்து வர காய் இத்தனை மணிக்கு இருப்பானான்னு அவன் வீட்டை கடைக்கு போயிருப்பான்.
மணி 9 மணி உங்களுக்கு
காய்கறி கடை திறந்துருக்கும் சார்.
காலையில் கிடைக்கும்.
கொடுத்து விடுங்க, கொடுத்து
ஈஸ்வரா,
கொடுத்து விடும்பி, கொடுத்து விடும்பி சும்மா.
நீங்கள் வாங்கி விடுங்க.
அட ஏன் நீங்கள் எவ்வளோ தம்பி இருக்குது இதில்?
30 ரூபா.
ஏற்கனவே 20 ரூபா கொடுத்துருக்கல தம்பி, 50 ரூபா சரிதானா? இதில் நான் எதையும் எடுத்துக்கிட்டேன்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க.
இல்லை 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 இல்லை, என்கிட்ட தான் கொடுத்துட்டாப்புல.
அது மாதிரிலாம் அந்த மாதிரி அது மாதிரிலாம் நாங்கள் அந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்க மாட்டேன்.
அதெல்லாம்
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60 இந்த இருக்குது. நான் ஒரு ரூபா கூட இதுலேருந்து எடுத்துக்கல. உங்கள் பையன்கிட்ட நீங்கள் தெளிவுபடுத்திக்கங்க. ஏன்னா உங்கள் பையன் என்னது
ஆ ரப்பர் பேண்ட்.
நல்ல விதமாக முடிச்சு கொடுங்க.
சரி, நீங்கள் நாளைக்கு காலைல வாங்கி தம்பி, தப்பாக நினச்சிக்காதீங்க.
சரி சரி, ரைட்டு, சரி.
போயிட்டு வாங்க. இன்னைக்கு சூழல் சரியில்லை. இதை ஒரு நிமிஷம் இன்னொரு செய்தி சொல்லுவேன்.
போங்க.